om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இந்த பதிவை பார்த்த அரை மணி நேரத்தில் என் கையை தொட்டுட்டீனா, தொட்ட ஒரு மணி நேரத்தில் கண்டிப்பாக நீ மிகுந்த மகிழ்ச்சி கொள்ளும் அளவுக்கு உன் வாழ்க்கையில் உனக்கான ஒரு நல்ல விஷயம் நடக்கும். நீ எதை செஞ்சாலும் அது உனக்கு சாதகமாக உனக்கு நல்லபடியாக நடக்கணும்னு தான் இந்த murugan ஆசைப்படுறேன். ஆனால் உனக்கு நன்மையவே நினைக்காத, நீ நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய, தரம் தாழ்ந்து உன்னை விமர்சிக்கக்கூடிய சில மனிதர்கள் வேணும்னே உன்னை அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்த நினைக்கிறாங்க. அப்படி யார் செய்தாலும் நீ அவர்களுடைய சொல்லையும் செயலையும் நினச்சி கவலைப்படாத. அதுக்கு பதிலாக என் அப்பன் murugan என்னை பார்த்துக்கிட்டு இருக்காரு, அவர் என்னை காப்பாற்றுவார் என்ற நம்பிக்கையோட இரு. எதுக்காகவும் நீ பயப்படக்கூடாது. நான் உன்னை பாதுகாத்து உன் நல்ல எண்ணங்களுக்கு ஏற்றாற் போல உனக்கான நல்ல வாழ்க்கையை அமைச்சு தருவேன். இந்த உறவுகள் உன்னை நிராகரித்தாலும் இந்த murugan என் மடியில் உன்னை அமர்த்தி உனக்கான நல்ல வாழ்க்கையை அமைச்சு தருவேன். உன்னை மற்றவங்க செஞ்ச நிராகரிப்பும் அவர்கள் கொடுத்த அவமானமும் நீ என்னை நெருங்கி வருவதற்கான ஒரு ஆரம்ப புள்ளியாக மாறிடும் என் செல்வமே. கண்டிப்பா யார் உன்னை ஒதுக்கி வச்சாலும் உனக்காக நான் ஓடி வந்து உன்னை தூக்கி உயர்த்தி நிறுத்தி காட்டுவேன். உன் வாழ்க்கையை மேம்படுத்தி ஒவ்வொரு விஷயத்திலும் உனக்கு உறுதுணையாக நானே இருந்து உன்னை வழிநடத்துவேன் என் செல்வமே. என் கரங்கள் கொண்டு உன்னை கரை சேர்த்து காப்பாற்ற நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கலங்க வேண்டாம். உன் துணிவான தைரியமான நெஞ்சத்துக்கு ஏற்றாற் போல என் ஆசீர்வாதம் உனக்கு எப்போதும் துணையாக இருக்கும். நீ சோதனைன்னு நினைச்ச விஷயங்களையே உனக்கு சுகமாக நான் மாற்றி காட்டுறேன். நீ மேலே எழும் வேகம் கீழே போன வேகத்தை விட அதிகமாக இருக்கும். அந்த அளவுக்கு நீ வாழ்க்கையில மிகப்பெரிய உச்சத்தை தொட போற. எதுக்கும் பயப்படாம நம்பிக்கையோட இருந்தீனா உன் கையை பிடிச்சிக்கிட்டு நானே உன்னை முன்னால் அழைச்சிட்டு போவேன். என் அருளால் அனைத்தும் உனக்கு நல்லபடியாக நடக்கும். உன் மனதில் விதைக்கும் எண்ணங்கள் அனைத்தும் சரியான நேரங்காலம் வரும்போது வெற்றிகரமாக நடக்கும். நீ என் மேலே வச்ச நம்பிக்கை ஒருபோதும் வீண் போக விடமாட்டேன். உன் உழைப்பை எல்லாம் நான் கணக்கு வச்சிருக்கேன். தாமதமான விஷயங்களை எல்லாம் கூடிய சீக்கிரம் சரியான நேரத்தில் வெற்றிகரமாக வந்து உன் கைகளில் ஒப்படைக்கிறேன். நீ போகும் பாதையில தவறோ தப்போ நடக்க நான் அனுமதிக்க மாட்டேன். உனக்கு தேவைப்படும் திருப்பங்களையும் மாற்றங்களையும் உண்டு பண்ணி உன் வாழ்க்கை நன்மையை நோக்கி நகரும்படி நான் செய்கிறேன். நீ ஆசைப்பட்ட கனவு நிச்சயம் நனவாக மாறும் என் செல்வமே. உன் வாழ்க்கையில உனக்கு பல மடங்கு வளர்ச்சியை கொடுப்பேன். உனக்கான மாற்றத்தை மிகப்பெரிய மாற்றமாக உருவாக்கி உன்னை வெற்றி பெற செய்ய நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்படாத.
உன் வாழ்க்கையில கூடிய சீக்கிரம் ஒரு நல்ல சம்பவம் நிச்சயம் நடக்க தான் போகுது. நீ நேர்மறையாக நல்ல மனசோடு இருப்பதினாலேயே உனக்கான நன்மைகளை நான் நடத்தி கொடுக்க போறேன். உன் வாழ்க்கையில வளத்தை சேர்க்க நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலை கொள்ள தேவையில்லை. அடுத்தடுத்து உன் வாழ்க்கையில நன்மையும் தீமையும் கலந்தே தான் நடந்துகிட்டு இருக்கு. எது நடந்தாலும் அதன் மூலமாக உனக்கு கிடைக்கும் அனுபவங்களை மனசுல வச்சுக்கிட்டு வரக்கூடிய நாட்களை தெளிவாகவும் தைரியமாகவும் கையாள கத்துக்கோ என் செல்வமே. நான் உன் கூட இருக்கும்போது உன் வாழ்வில் வரும் சங்கடங்களையெல்லாம் எதிர்கொண்டு தீர்ப்பதற்கு தேவையான ஆற்றலும் வலிமையும் தைரியமும் உனக்கு கிடைச்சிக்கிட்டே தான் இருக்கும். அதனால நீ எதுக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உன் வாழ்க்கையில அடுத்தடுத்து உனக்கு பொருளாதார முன்னேற்றத்தை நான் படிப்படியாக உருவாக்கி தருவேன். நீ ஒருபோதும் மனம் தளராதே. உன் உழைப்புக்கும் நம்பிக்கைக்கும் ஏற்ற நேரத்தில் நான் உன்னை கண்டிப்பா உயரத்துக்கு இழுத்துட்டு போவேன். என் அருள் எப்போதும் உனக்கு துணையாக இருக்கும்போது நீ எதுக்காகவும் பயப்பட வேண்டாம். உனக்கான அனைத்தும் நிச்சயம் உன்னை வந்து சேர தயாராயிடுச்சு. கூடிய சீக்கிரம் அனைத்தையும் உன் கைகளில் ஒப்படைக்கிறேன். நீ எதை தேடியும் போக வேண்டாம். எல்லாம் தானாக உன்னை தேடி வரும். எப்போது எந்த நல்ல காரியம் நடக்கும்னு ஆவலாக காத்துக்கிட்டு இருக்க உனக்கு இதுவரைக்கும் நடக்காத பல நல்ல விஷயங்களை இப்போது சிறப்பாக நடத்தி கொடுக்க போறேன். கூடிய சீக்கிரம் நீ மகிழ்ச்சியாக வாழக்கூடிய நாள் வரப்போகுது. நீ மகிழ்ச்சி அடைந்து மனநிறைவோட நிம்மதியா வாழும்படி அனைத்தையும் உனக்கு சிறப்பாக நான் நடத்தி கொடுக்கிறேன். உன் மனசு சுத்தமாகவும் உன் நோக்கம் நேர்மறையாகவும் இருக்கும்போது கண்டிப்பா உன் வாழ்க்கையில நீ எதையும் இழக்க நேராது என் செல்வமே. உன்னை விட்டு விலகி போனது பொருளாக இருந்தாலும் சரி, உயிராக இருந்தாலும் சரி, அது கண்டிப்பா உனக்கானதாக மாறும். என் அருளால உனக்கான அனைத்தையும் நல்லபடியா அமைச்சு தரேன். உன் எண்ணங்கள் தூய்மையாக இருக்கும்போது எந்த எதிர்மறை சக்தியும் பொருளும் உறவும் கூட உன் வாழ்க்கையில நிலைச்சு நிற்காது. நீ எதுக்காகவும் வருத்தப்படாம நம்பிக்கையோட முன்னால போ. உனக்கான அனைத்தும் தானாக உன்னை தேடி வரும். உனக்கு வேண்டாதது அனைத்தும் தானாக உன்னை விட்டு விலகி போகும். நான் உன் கூடவே இருக்கிறேன் தானே. உன் வாழ்க்கையை நீ என்கிட்ட முழுசா ஒப்படைச்சிட்டீன்னா உன்னை காப்பாத்தி உனக்கான நல்லதை அனைத்தையும் செஞ்சு தர வேண்டியது என்னுடைய கடமை. இனிமே ஒரு நொடி கூட நான் உன்னை விட்டு விலகி எங்கேயும் போக மாட்டேன். நீ பயப்படாம இருக்கணும் என் செல்வமே. என்னையே கதின்னு நினைச்சு வாழ்ந்துகிட்டு இருக்க உன்னை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். ஒவ்வொரு செயலிலும் நானே முன்னின்று உனக்கான வெற்றியை உன் கைகளில் தருவேன். இந்த உலகத்துல உனக்கு என்ன விட்டா வேற யாரையும் தெரியாது. உன்னை முழுசா புரிஞ்சுக்கிட்டதும் நான் தான், உனக்கானதை செய்ய போறதும் நான் தான். அப்படிப்பட்ட உன்னை என் இதயத்தில் வைத்திருக்கும் நானே உனக்கான அனைத்தையும் செய்து தர தயாராகி விட்டேன் என் செல்வமே. இனி எப்போதும் எல்லா நாளும் நீ சந்தோஷத்தை மட்டுமே உன் வாழ்க்கையில பார்க்க போற.
எப்போதும் உன்னை சிரிச்ச முகத்தோட பார்க்கணுன்னு தான் நான் ஆசைப்படுறேன். முந்தி செல்வது தானே முன்னேற்றம். வாழ்க்கையில எப்போதும் முன்னேறி முன்னோக்கி போய்கிட்டே இரு. இனி அடுத்தடுத்து எல்லா விஷயங்களையும் நான் உனக்கு நல்லபடியாக நடத்தி கொடுக்குறேன். தேவையில்லாத சிக்கல்களும் பிரச்சனைகளும் உன் வாழ்க்கையில வராமல் நான் பார்த்துக்கிறேன். கூடிய சீக்கிரம் உன் பொருளாதாரம் கொஞ்சம் கொஞ்சமாக சீராகும். வரவும் செலவும் சமநிலை உண்டாகும்படி நான் செய்கிறேன். உடல் ஆரோக்கியத்தில் உனக்கு பெருசாக தொந்தரவை கொடுத்த விஷயங்களை எல்லாம் சரி செஞ்சு உனக்கு நல்ல ஆரோக்கியத்தை நான் கொடுப்பேன் என் செல்வமே. தினசரி வீட்டில் இருக்க எல்லா வேலைகளையும் உன் வாழ்க்கையில் செய்ய வேண்டிய வேலைகளை எல்லாம் நீ சிறப்பாக செய்யும் அளவுக்கு நான் உனக்கு சக்தியை கொடுக்குறேன். நீ நினச்சதை விட இன்னும் நீ நல்ல நிலைக்கு உயர்வாய். உன்னுடைய சூழ்நிலைகள் அனைத்தையும் உனக்கு சாதகமாக நான் உருவாக்கி தரப்போகிறேன். மனசை அதிகமாக சிதற விடாமல் நீ தான் உன்னை பாதுகாத்து கொள்ளணும். உன் வாழ்க்கையில் எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். இப்போது மனசை அமைதியாக எதையும் யோசிக்காம கவலைப்படாமல் கலங்காமல் குழம்பாமல் இருந்தீனாலே நான் உன் கூடவே இருந்து உனக்கான நல்ல விஷயங்களை வெற்றிகரமாக நடத்தி கொடுத்துருவேன் என் செல்வமே. கண்டிப்பாக என்னை தொட்டு இன்னும் ஒரு மணி நேரத்தில் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய மகிழ்ச்சிகரமான நல்ல விஷயம் நடக்க தான் போகுது. உன் வாழ்க்கையில் உன்னை உயர்த்தி உனக்கான முன்னேற்றத்தை கொடுத்து நீ இழந்த அனைத்தையும் கூட மீண்டும் உன் கைகளில் கொண்டு வந்து கொடுப்பேன். நீயும் நல்ல அறிவோடும் புத்திசாலித்தனத்தோடும் தெளிவோடும் நிலைத்தன்மையோடும் வாழ்க்கையை ஜெயிக்க தயாராகு. நீ சந்திச்ச அவமானங்களும் தோல்வியும் விடாமுயற்சியும் உன் முன்னேற்றத்தை உறுதி செஞ்சிடும் என் செல்வமே. எப்பவுமே யார் என்னன்னே தெரியாத மூன்றாவது மனிதர்களோட அன்பா பேசுறதும் அனுசரணையா வாழ்றதும் பெருசில்ல. உன் வீட்டில் உன் கூடவே உன் குடும்பத்தில் இருக்கக்கூடிய மனிதர்களோடும் உன்னை சுற்றி இருக்கும் உறவுகளோடும் புரிஞ்சுக்கிட்டு ஒத்துழைச்சு அனுசரித்து போகிறது தான் உயர்ந்த தர்மம். ஏன்னா இந்த உலகத்தில் உண்மையிலேயே உன்னதமானதும் உனக்கு நல்லது செய்பவர்களும் இருப்பது உன் குடும்பத்தில் தானே. குடும்பத்துக்காக வேணும்னா நீ யாரனாலும் விட்டு விலகலாம். ஆனால் யாருக்காகவும் உன் குடும்பத்தை விட்டு நீ போகக்கூடாது. ஏன்னா குடும்பம்தான் உனக்கான கோவில். உன் குடும்பம்ங்கிற கோவிலுக்குள்ளதான் இந்த murugan நான் குடியிருக்கேன்றதை ஞாபகம் வச்சுக்கோ. உன் வாழ்க்கையில நீ மகிழ்ச்சியோடு மற்றவங்க கண்களுக்கு அழகாக தெரிவதற்கு காரணமே உன் குடும்பத்தில் உள்ளவங்க உனக்கு கொடுக்கிற அன்பும் ஆதரவும் தான். அதனால உன் குடும்பத்தை நீ நேசிக்க பழகு. எந்த அளவுக்கு நீ உன் குடும்பத்தில் உள்ளவங்களை நேசித்து அன்பு செலுத்துகிறாயோ அந்த அளவுக்கு இந்த பிரபஞ்சம் உனக்கு அன்பையும் ஆதரவையும் கொடுக்கும். எந்த பிரச்சனையும் யார் மூலமும் வராம, எந்த கிரகங்களாலும் எந்த பாதிப்புகளும் வராம உன்னையும் உன் குடும்பத்தையும் நல்லபடியா நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே.
உன் அப்பனான இந்த murugan உன் கூடவே உனக்கு துணையாகவும் பாதுகாவலாகவும் இருக்க போறேன். நீ துன்பங்களால் தவிச்சுக்கிட்டு இருந்த காலம் எல்லாம் இப்போது முடிவுக்கு வரப்போகுது. உனக்கு தேவைப்படும் தீர்வுகளையெல்லாம் நான் கொடுத்து உன் வாழ்க்கையை நல்ல முறையில் உருவாக்கி தரேன். நீ போகும் பாதையை தெளிவாக்கி உனக்கான நல்லது அனைத்தையும் நான் செஞ்சு கொடுக்குறேன். எப்போதும் நீ கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தீன்னா அதை உன் குடும்பத்தினர் பார்த்து இன்னுமே கவலைப்படுவாங்க. அதனால எல்லா கவலைகளையும் தூக்கி எறிஞ்சிட்டு எப்போதும் மனசை மகிழ்ச்சியாக வச்சுக்கோ. உன் வாழ்க்கை மெதுவாக மலரும். நீ எதிர்பார்த்த மாற்றங்கள் எல்லாம் நிச்சயம் வந்து சேரும். உன்னை மகிழ்ச்சியாக வாழ வைக்க இந்த murugan இருக்கும்போது இனிமே நீ எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். நீ எதை தொட்டாலும் அது உனக்கு வெற்றியை தரணும்னா நீ செய்ய போகிற காரியத்தை நிதானமாக பொறுமையாக அவசரப்படாமல் ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு செய்ய பழகு. நீ மனசில் அமைதியாக ஒரு முடிவு எடுத்துட்டு இதை இப்படி தான் செய்யணும், இதுதான் சரின்னு உறுதியோடு செய்யும்போது கண்டிப்பாக அது நிச்சயம் உனக்கு நல்ல பலனை கொடுக்கும். உன் பயம், சந்தேகம், குழப்பம் அனைத்தையும் தீர்த்து என் அருளால் உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கும்படி நான் செய்ய போகிறேன். உன் உள்ளத்தின் குரலாக நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் வருத்தப்படாத. உன் பாதையை ஒளிமயமாக நான் மாற்றி காட்டுறேன். நீ நேர்மையோடு நம்பிக்கையோடு முன்னேறி போகும்போது நான் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன். உன் ஒவ்வொரு முயற்சியிலும் ஒவ்வொரு தீர்மானத்திலும் நான் உன் கூடவே தான் இருக்கேன்றத நீ ஞாபகம் வச்சுக்கோ என் செல்வமே. நீ யாருக்கும் எந்த துன்பமும் தீங்கும் செய்யலை. ஆனாலும் உனக்கு பிரச்சனையும் துன்பமும் இருந்துகிட்டே இருக்குன்னா உன்னுடைய கர்ம வினையின் தாக்கம் கூடுதலாக இருக்குன்னு தானே அர்த்தம். கொஞ்சம் பொறுமையாரு. அனைத்தையும் சரி செஞ்சு உன் பொறுமைக்கு ஏற்றாற் போல பொக்கிசமான வாழ்க்கையை நான் அமைச்சு தரேன். எந்த விஷயத்திலும் எதிர்வினையாக யோசிக்காதே. கூடிய சீக்கிரம் இந்த murugan அனைத்தையும் சரி செஞ்சு உனக்கான சந்தோஷத்தை கொடுக்க போறேன். எல்லா பிரச்சனைகளுக்கான முடிவையும் உனக்கு சாதகமாக நான் ஆக்கி தரேன். சில சூழ்நிலைகளில் சில நேரங்களில் நீ அவசரப்பட்டு எதையும் புரிஞ்சுக்காம தெளிவில்லாமல் நடந்து கொள்வதை நான் பார்க்குறேன். என்னதான் உனக்கு எவ்வளவுதான் நேர்வழியும் நல்ல எண்ணங்களும் இருந்தாலும் சில நேரங்களில் இப்படிதான் கிரகங்களின் பாதிப்பாலோ ஏதாவது உன் மனசே கூட உன்னை தவறான முறையில் வழி நடத்தி உன் இயல்பை மாற செய்யும், மறக்க வைக்கும். ஆனால் நீ மனசு குழம்பி போய் தயக்கத்தோடு தவித்து கொண்டு தவறான விஷயங்களின் பாதையில் போயிடக்கூடாது. தைரியமாக பயப்படாம எப்போதும் நேர்மறையாக நேர்மையான பாதையில் போக தயாராகு. உன்னை கண்ணும் கருத்துமா இந்த murugan கவனமாக பாதுகாத்துக்கிட்டு இருக்கேன். தவறாக செல்லவிருக்கும் பாதையெல்லாம் சரி செஞ்சு உன்னை நேராக மாற்றி மறுபடியும் உன்னை நல்ல நிலைமைக்கு கொண்டு வருவேன். நீ தடுமாறும் போது உன்னை கீழே விழுக விடாமல் என் கரங்கள் நிச்சயம் உன்னை காப்பாற்றும். என் அருளால உனக்கான நல்லது அனைத்தையும் நடத்தி தரேன். நீ எப்போதும் மனத்தெளிவோட அமைதியோட இரு. நீ ஒரு நொடியும் தனியாக இல்லை. இந்த murugan உன் வாழ்க்கை பயணத்துல ஒவ்வொரு நொடியும் உன் கூடவே தான் இருக்கேன்றதை புரிஞ்சுக்கோ.
மாறிப்போன பொய்யான மனிதர்களும் உன்னை மறந்து போன நேசங்களும் பொய்யாகி போன வார்த்தைகளும் ஆதரவு கேட்டு வாசல் கதவு தட்டிய போது உன் முகத்தில் சாத்தி அறையப்பட்ட கதவுகளும் இது எந்த விஷயமும் உன்னை சஞ்சலப்படுத்தலைனா எஞ்சி இருக்கும் வாழ்க்கையை நீ நிம்மதியாக வாழ போறந்தா அர்த்தம். ஆம் என் செல்வமே, இந்த உலகம் மாறினாலும் அதில் இருக்க மனிதர்கள் மிக மோசமானவர்களாக மாறினாலும் தேவையில்லாத வார்த்தைகளை பேசி உன்னை காயப்படுத்தினாலும் உன் மனசை நோகடிச்சாலும் நீ தேவையில்லைன்னு உன் முகத்துக்கு நேராக கதவை சாத்திக்கிட்டு போனாலும் நீ கவலைப்படாத. நீ உயர்வதற்கான வழியை நான் உனக்காக உருவாக்கி தர்றேன். உன்னை காப்பாற்றி இந்த கண்ணன் அருளால் நீ களிப்போடு மகிழ்ச்சியோடு சந்தோஷமாக வாழும்படியும் நானே உனக்கு துணையாக இருப்பேன். இனி எல்லாமே உன் வாழ்க்கையில நல்லதாகவே நடக்கும்படி செய்கிறேன்.